கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நன்றி உணர்வுகள் எல்லாம் ஏன் ஞானம் அஞ்சவங்களாம் கிடையாது. இல்லை, நான் என்னுடைய வரிகள் தான் அது. எனக்கு நன்றி இருக்கும், நன்றி உணர்வு வரும். பட் நான் எல்லை போட்டு வச்சுருப்பேன். எனக்கு நன்றி உணர்வு வரும், நான் என்ன பண்ணியிருப்பேன்? எல்லை போட்டு வச்சுருப்பேன். நாளைக்கு நான் என்ன பண்ணுறது? இப்போ எனக்கு கொடுக்க தோணும், இல்லை கட்டிப்பிடிக்க தோணும், பேச தோணும், அழ தோணும், சிரிக்க தோணும், எனக்கு தோணும். யார் கட்டுப்படுத்துவா? ஏன் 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 கட்டுப்படுத்தணும்? யார் எதனால் கட்டுப்படுத்துறீங்க? ஏன் என்னை கட்டுப்படுத்துறேன்? யாரோவா கட்டுப்படுத்துறாங்க? யார்? ஏன் அழுதா என்ன பிரச்சனை? சிரிச்சா என்ன பிரச்சனை? கோவப்பட்டா என்ன பிரச்சனை? யார் என்ன கோவப்படக்கூடாதுன்னு சொல்கிறது? நான் நன்றியோடு இருந்தால் கோவப்படுவேன். ஏன்? அவங்களுக்கு அவங்க என்னுடைய என்னோட நான் எனக்கு எனக்கு முன்னாடி வாழ்ந்துக்கிறவேன் என் பொண்டாட்டி, அவளை நான் என்ன பண்ணேன்? நான் எனக்கு நான் எனக்கு எனக்கு ஏற்றபடி எனக்கு ஏற்ற நல்லவளாக வச்சுக்கணும். நான் அவள் முள்ளு மேலே போகிறா, இல்லை நெருப்பு வச்சிருவா, இல்லை ஸ்டவ்வில் எடுத்து போய் நைட்டில் பிடிச்சி தூக்கலான்னு பாருன்னு பார்க்குறா. கோவப்பண்ணாமல் படக்கூடாதா? என் அன்பு செல்வமே, என் அருமை மனைவியே, நீ நைட்டியை தூக்கி அந்த பாலை பிடிக்காதே, செத்துட்ருப்பா. அப்படின்னு தானே? அப்படி தானே? என் சிங்கார செல்வமே இதெல்லாம் பேசினப்போ இதெல்லாம் அன்பா? இது யாருன்னா ஒரு நல்லவர் இருந்தாங்க, அவங்க மனசை நடுங்க வைக்க முடியுமா? ஒருத்தர் நல்லவர், அவர் மனசை நடுங்க வைக்க முடியுமா? ஒரு சாதாரண கேள்வி. நடுங்குவானா? நல்லவன் நடுங்குவான்? ஏன்? அவன் செஞ்சவனு ஒருத்தன் கேட்குறான்னா அவன் என்னன்னு சொல்லலாம். அறியாமையின் உச்சம் இல்லையா அதெல்லாம்? இப்போலாம் நன்றி நன்றி உள்ளவங்களா அவங்கெல்லாம்? நீ கடவுளுக்கு நன்றி உள்ளவனா நினைக்கிற, ஆனால் செயலாம் எப்படி இதே? பொம்மைக்கு போய் செய்கிற நன்றி இருந்தால் செய்வியா நீ? இது பேர் நன்றியா? கடா வெட்டுற யாருக்கு? ஏதோ ஒரு சாமிக்கு வெட்டுற, எதனால்? நன்றி உணர்வுல. அப்படி தானே? அதோட போட்ட போல என்ன அது எனக்கு என்ன பண்ணுச்சு? நான் நன்றியோட செய்கிறேன்னா, நன்றி மாதிரி நடிக்கிறேன்னா, அது பேர் நன்றியான செயலா? நன்றி போல் நடிக்கிறேன். நன்றி உள்ளவனா தான் சொல்லணும்ல, எப்பா என் பக்கம் தவறு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, என்னை நம்பி வந்துடாது, உன் காலு உன் கை, நீ போன பாதை உனக்கானது, நீ என்ன பண்ண, உன் பாதையில் போ, நீ நல்லா இருன்னு சொல்லணுமா, என் பின்னாடி வாழணுமா?
இது நன்றி உள்ள மனிதனின் செயலா? இது நன்றி உள்ள மனிதன்னா என்ன பண்ணணும்? அடுத்தவன் வாழ சொல்லணுமா இல்லை என் பின்னாடி வர சொல்லணுமா? என்னை பின்பற்ற சொல்கிறவன் எப்படி நன்றி உள்ளவனா இருப்பான்? எப்படி ஞானம் அடைவான்? நன்றியை கூட நாடகத்தன்மையில் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்? நன்றினா உண்மையாக சொல்லணுமா சும்மா சொல்லணுமா? நன்றின்றது வார்த்தையாக அது செய்யுதா? செயல்படுறது தானே. அப்போ செயல்படாத போது நீ எப்படி ஞானம் அடைய முடியும்? இப்போ நன்றியோடு இருக்கிறதுன்னா கற்றுக்கிட்டு நன்றியோடு இருக்க முடியும் யாராலையும். சொல்லிக் கொடுக்குறாங்களா ஸ்கூல் இல்லையா? Thanks ஒரு நாலு வார்த்தை கம்பல்சரி சொல்லணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க தெரியுமா உங்களுக்கு? என்னென்ன சொல்லுங்க பார்க்கலாம். Thanks இல்லைன்னா நன்றி, welcome, sorry, excuse me, இதெல்லாம் என்ன பண்ண நீங்கள்? அப்பப்போ சொல்லிடணும். எஸ்கியூஸ் மீ, யாரை பார்த்தாலும் கிஸ்மின்ற போறீங்க. என்ன மாதிரி ஆள்கிட்ட எஸ்கியூஸ் மீன்னு கேட்கும். நீங்கள் எஸ்கியூஸ் மீ தான் சொல்லுவீங்க. நீங்கள் எதை கிஸ் கொடுக்க சொல்றீங்கன்னு கட்டி பிடிச்சி டக்குன்னு கிஸ் கொடுத்துருவேன். ஆமா பாட்டு எழுதிங்க, வாய மேல வாய வச்சு வார்த்தைகளை மறைச்சி புட்ட. ரெடிமேடாக ஆக்கிட்டீங்களா இல்லையா? அதுமாதிரி எப்படி நன்றி விட முடியும்? நன்றின்ற வார்த்தை ரெடிமேடாக ஆக்கக்கூடாது. நன்றின்ற வார்த்தை என்ன பண்ணிடுது? சோறு நான் ஏதோ சாப்பிட்றேன்னு வச்சுங்க, என்ன என்ன நெருக்கமானவங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆள் எப்படி சாப்பிட்றான்னு பார்ப்பாங்க உஷாரா. கண்ணில் தண்ணி வந்தால் ஓகே சாப்பாடு பர்ஃபெக்ட். எப்படி ஆச்சு அது? எப்படி ஆச்சு சாப்பிட்றது? எப்படி சாப்பிட்ணா நன்றியோட சாப்பிட்ணும். எனக்கு ஏன்னா குத்துப்பாரு ஒரு மாதிரி ஆயிடுவேன் நான். உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே அப்படித்தானே. ஒரு பிள்ளைய பார்த்தா அப்படியே அப்படியே ஆயிடுது நமக்கு. இந்த இந்த பொம்பளை இவ்வளோ நல்லா அங்கே அசிங்கமாக ஒரு வார்த்தை திருச்சிற்றம்பலம் இல்லை, எப்படி வாழ்கிறாங்கல்ல, சந்தோஷமாகுதுல்ல. ஒருத்த பொண்டாட்டி பிள்ளைலாம் விட்டு வெளிநாட்டிலேருந்து சம்பாதிச்சு அனுப்புறானா அவன் எப்பேற்பட்ட கிங் அவன் இல்லை. என்ன துணிச்சல் அவனுக்கு, எல்லாரையும் விட்டு போயிட்டு இல்லை அங்கேருந்து தளர்வா இல்லாமல் இப்போ சந்தேகப்பட்டு பார்த்துனே இருந்தானே என்ன ஆகுது அவன் நிலமை இல்லை. வாழ்கிறாங்க தானே. அந்த கைவண்டி இழுத்தானே ஒரு மனுஷன், யார் அவன்? எதனால? அதெல்லாம் நன்றியோட செஞ்சது. இன்னொரு உயிர் என்ன கூட இருக்குது, அதை வாழணுன்ட்டு எல்லாம் ஃபுல் பேண்டேஜ் போட்டு வண்டி வச்சு தள்ளின்னு போகிறான் இல்லை. அந்த பொம்பளை முதுகில் சூப்பிக்கின்னு போகிறா அந்த ஆளை. இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் நீங்கள் மகான்களை பேர் எழுதி வச்சுன்னு பார்த்துங்கிறீங்க. சனியே கோயிலில் போய் பொம்மை வச்சுட்டு பார்த்துங்கிறீங்க. சுற்றி இருக்கிற மகான்களை சந்திக்கவே இல்லை நீங்கள். இல்லை அப்பாவுக்கு கிட்னி சரின்னு கொடுத்த பொண்ணு எப்பேற்பட்டாலே, பொண்ணுக்கு அப்பா கொடுத்தது இல்லை, அப்பாவுக்கு கொடுத்த பொண்ணு.
எந்த மாதிரி உலகத்தில் இருக்கிறோம் நம்ம? அவங்களெல்லாம் நீங்கள் கவனிக்கலைன்னா நீ நன்றி கட்டவன் தானேன்னு கேட்குறேன் நான். நீ யாரை நன்றி உள்ளவன்ற, அதுக்கு தகுதியானவன் நீ சொல்றியான்னு கேட்குறேன் நான். அது எப்படி உனக்கு புரியவே இல்லை? எனக்கு புரியவே இல்லையே. ஒருத்தன் தாலி கட்டி விட்டு போவான், அவன் நல்லவன் சொல்றியே, உனக்குலாம் நன்றி இதா? உனக்கு நன்றி தான் சொல்லுவியா அந்த மாதிரி ஒரு வார்த்தையை? பொண்டாட்டி விட்டு கோமனை கட்டி போனவன் நல்லவன் எப்படி சொல்ற நீ? நன்றி உள்ளவனா நீ சொல்லுவியா நீ அதை? அவன் எப்படி ஞானம் அடைய முடியும் உன்னால? நான் நேரடியாகவே ஒரு ஒரு மனுஷன் பார்த்து அவங்க குற்றங்களை நேராகவே சொல்லுவேன், நீ இந்த இடத்துல தப்பு பண்றேன்னு. உனக்கு நன்றி கெட்டு போகுது அப்பப்போ. ஏன் தளர்வாக தான், என்ன பிரச்சனை? அதனால் நன்றின்றது வந்து எல்லாரையும் என்ன பண்ண முடியும், ஒரு எல்லை வச்சுன்னு வாழ்ந்துக்க முடியும். நான் சொல்றது நன்றின்னா எல்லை கடந்து இருக்குது. நன்றிக்குன்னா இல்லை, எல்லைகள் இல்லை. நீ எல்லாத்தையுமே தெளிவாக சொல்லு, சாப்பாடுலாம் எப்படி போடுற, அதுவும் வையாபுரி தான். அவருக்கு ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்குது, என்ன பண்ணுறான் இந்த ஒரு கன்ஃபியூஸ்டு, என்ன பண்ணுறது நான் இல்லை வரதில் நானே சாப்பிட்ற முடியும், எனக்கு பல கோடி வருதுன்னு வச்சுக்கோ, எல்லாத்தையும் நானே சாப்பிட்ற முடியும். என்ன பண்ணுவேன்? இப்போ கேமரா வச்சுக்கிறேன், ஏசி போட்டுக்கிறேன், இன்னும் காஸ்ட்லியானா சோபா செட்டு போடுவேன், ரோலிங் சேர் கூட போடுவேன், சாஞ்சினே உட்காந்துன்னு பார்க்கலான்ட்டு. இன்னும் எப்படி இருக்கும் ஆனந்த வாழ்வு? எப்படி நடத்தலாம்? ஸ்க்ரீன்லாம் போட்டு வேறு மாதிரி நடத்தலாம், அப்படி தானே? எனக்கு வராமே பார்த்தா என்ன தெரியும் உனக்கு? உதவுறதுன்னா என்ன நினச்சிக்கிறீங்க? நன்றி செய்யுதுன்னா என்ன? சைக்கிள் கொடுக்குறோம், சைக்கிள் ஏறி உட்கார வச்சுக்கூடாது. சைக்கிள் கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் என்ன பண்ணலாம், செருப்புனாச்சும் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் என்ன செய்யக்கூடாது? தோளில் சுமக்கக்கூடாது. எவ்வளோ நாள் நான் இருப்பேன் உன்னை சுமக்க முடியும்? எவ்வளோ நாள்? ஆனால் நீயே வாழ கத்தினேன்னா நான் சொல்கிறதெல்லாம் திரும்ப திரும்ப இதுதான். நன்றின்னா பிறர் வாழ வாழ நினை வாழணும். நீ நல்லா வாழணும், நல்லா கேட்டு நீயே நல்லா வாழனா யார் உன்னை மதிப்பா? நான் குடிசையில் உட்காந்து எவனா என்ன மச்சா நான் மதிப்பானா? அப்போ நான் மதிப்பு உள்ளவனா எனக்கு காமிக்கணும் உனக்கு, பார் நான் எப்படி மதிக்கிறேன் என்ன, நீ என்ன பண்ண மதி, நான் குடிப்பேன் எப்படி குடிக்கிறேன் பார், நீ என்ன பண்ண? நாங்கள் வந்து ரகசியமாக குடிச்சிட்டு நல்ல ஒன்றும் வேஷம் போடுவோம்னா நல்லவனா அவன் கேடு கட்டவன்ல அவன் சொல்லணும்ல, எனக்கு வந்து பீஸ் போயிடுச்சுங்க, வேலை செய்யலை, தளர்வாகவே இருக்குது, அது நிற்க மாட்டேங்குது, அதனால் விட்டேன்னு சொன்னால் நம்ம தப்பு இல்லைன்னு. ஏன்? அது அவர் அவர் பிரச்சனை, நம்ம பிரச்சனை இல்லை. இப்போ நிற்கவே கூடாதுன்ட்டு நம்ம என்ன ஆகும்? அங்கே சுத்தம் பண்ணு, கோழாவை சுத்தம் பண்ணு நீனு.
அப்படிதானே? அப்போ பிரச்சனை எங்கே? சொல்கிறவனுக்கு ஏதோ நோயாளி, அதை கேட்டு நன்றியோட இருக்கிறீங்க, தப்பு இல்லையா? இது கடா வெட்டிக்கோ. ஏன் என் கூட்டத்தோட என்ன பண்ண போகிறேன்? என் இன பந்தோட என் குலதெய்வ வழிபாட்டுனால நான் என்ன செய்ய போகிறேன்? கொண்டாட போகிறேன். அங்கே போனால் என் மாமா மச்சான்லாம் ஒரு கடா வெட்டி என்ன பண்ணலாம், கறி சோறு போட்டு சண்டை போட்டு அடிச்சிக்கலாம், என்ன பிரச்சனை? அங்கே போய் பொண்ணு பற்றி கொடுத்து வாங்குறதெல்லாம் உன் பொண்ணு எப்படி இது, என் பொண்ணு இது எப்படி இது பேசுவோமா இல்லையா? எந்த சந்தர்ப்பம் இது? அது மாதிரி எங்கேயுமே என்ன பண்ண, கூட்டமாக இருக்கிறதுக்கு கொண்டாடுறதுக்கு நீ எங்கே வேணா குடிக்கோ, அது தெய்வ வழிபாடுன்னு புரிஞ்சு வச்சுக்கோன்ற நான், அவ்வளோதான். அது நன்றி சொல்கிறேன்றது லிமிட்டில் தான் நிற்கிறேன். உன் நன்றி அதை கடந்து வரமாட்டேங்குது. உன்னை மதிக்காத வரைக்கும் நீ நன்றி உள்ளவன் கிடையாது. யாரை மதிக்காத வரைக்கும்? உன்னை மதிக்காத வரைக்கும் நீ யார் கிடையாது. உன்னை தெரிஞ்சுக்காத வரைக்கும் நீ யாரே கிடையாது, நீ மனுஷனே கிடையாதுன்ற நான். கேடு கட்டவங்களையும் யார் தான் இந்த கேடு கட்ட குப்பனுங்க புக்கெல்லாம் வச்சு யார் கேடு கட்டு போந்தே? புரியுதா? அதை எடுத்து சொன்னால் என்ன வர இன்னும் கொடி பிடிக்கிற? நான் ஏன் பொதுவில் சொல்லணும், வா தனியாக வந்துட்டு சொல்கிறேன்ற நான். இல்லை, பொதுவில் சொல்ல தானே உன் பிரச்சனை. பொதுவில் சொல்லி தான் மாட்டிக்கினாரு. அதை எப்படி வையாபுரி சொல்லி புரிய வைக்கிறது தெரியல. வந்துரு மச்சி, நம்ம மாமா மச்சான் வாங்கிடலாண்டாப்பா. இல்லை, எந்த வயசு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது மாமா மச்சானுக்கு. இப்போ பெரியவனா அண்ணன், சீ என்னன்னா தம்பின்னா மச்சின்னு எப்படி சொல்லலாம்? பொண்ணு குத்து வாங்கிக்கலையா? பொண்ணு குத்து வாங்கிக்கினா யார் வேணா மச்சான் இருக்கலாம், அப்படின்னு தானே. மாமா மச்சான் இருக்குது யாராக இருக்கலாம்? தூரத்து சொந்தம் இருக்கணும்ல, குடுக்கல் வாங்கல் இருக்குல்ல, அந்த பதினெட்டு இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டுலாம் சொல்லி நிற்பாங்களே, இது இது கொடுக்கறதுக்கானது, அது எடுக்கிறதுக்கானதெல்லாம் எப்படி தானே அப்படிலாம் சொல்லுவாங்களா? தெரியுமா? ஒரே மனையில் கட்டிக்கூடாது, வேறு வேறு நம்பர் இருக்கணும். ஆ, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் பண்ணி எட்டு பதினாறுன்னு சொல்லி மாட்டி விட்டுற போகிறீங்க. ஏற்கனவே பிரச்சனை இருக்குது. ஒரு பயம் இருக்கணுமா இல்லையா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.